وبارك عليه وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா மோமின்களுக்காக முஸ்லிம்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிற உயர்தரமான சுவர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த இன்றைய நற்சிந்தனை என்ற மகுடத்திலே ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய நபிமொழியை பார்ப்பது சிறந்ததாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி சித், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 6 கடமைகள் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 விடயத்தை நமக்கு அடையாளப்படுத்தி காட்டியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நபிமொழி முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற முதலாவது விடயம், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே உள்ள முதலாவது விடயம் என்னவென்றால், இதா லகீதஹு ஃபசல்லிம் அலைஹி, ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமை சந்தித்து விட்டார் என்றால் அந்த முஸ்லிம் அடுத்த முஸ்லிமுக்கு சலாம் சொல்ல வேண்டும். இது ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே ஒன்றாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளப்படுத்தி காட்டியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே சலாம் என்பது மிம் மஹாசினில் இஸ்லாம், இஸ்லாமிய நட்பண்புகளிலே உள்ள ஒரு நட்பண்புதான் நாம் சலாம் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த மஹாசின், இந்த நல்ல விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால் நாம் அந்த விடயத்தை மிகவும் கவனமாகவும் அவதானமாகவும் ஆர்வமாகவும் அதை பின்பற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போன்றுதான் இரண்டாவது விடயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா தஆக ஃபஅஜிப்ஹு, ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமை உணவுக்காக அழைக்கிறான் என்றால் அந்த அழைப்புக்கு அந்த மனிதன் விடையளிக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு முஸ்லிமை இன்னொரு முஸ்லிம் விருந்தோம்பலுக்காக அழைக்கிறான் என்றால் கட்டாயமாக அந்த விருந்தோம்பலுக்கு அவர் விடை அளிக்க வேண்டும். இதுவும் ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதிலே சில விதிவிலக்குகளையும் இந்த நபிமொழிக்கு விளக்கம் சொல்லுகின்ற போது அறிஞர்கள் சொல்லுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த விருந்தோம்பலுக்காக ஒரு மனிதன் அழைக்கின்ற போது அந்த அழைப்பிலே அவருடைய அந்த அழைப்புக்கு பதிலளித்து அவர் செல்லுகின்ற விடயத்திலே பிரயாணத்திலே அவருக்கு கஷ்டம் இருக்குமாக இருந்தால், நீண்ட தூரம் பிரயாணிக்க வேண்டும் என்ற ஒரு கஷ்டம் அவருக்கு இருக்குமாக இருந்தாலே தவிர, அவ்வாறு இல்லாவிட்டால் கட்டாயம் அந்த அழைப்புக்கு பதில் அளிக்க வேண்டும். அதே போன்றுதான் அந்த அழைப்பிலே தீங்குகள் தீமைகள் அந்த அழைப்பிலே கலந்திருக்குமாக இருந்தால் அந்த அழைப்புக்கு விடையளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் இந்த நபிமொழிக்கு விளக்கம் சொல்லுகின்ற போது உலமாக்கள் சொல்லுகின்ற விளக்கமாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த விடயம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது விடயமாக ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே சொல்லுகின்ற விடயம்தான் இதஸ்தன்சஹக ஃபஅன்சிஹு. ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமிடத்திலே சென்று அவருக்கு உபதேசம் செய்யுமாறு கேட்டால், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிம் இடத்திலே சென்று ஏதாவது ஒரு விடயத்திலே இந்த விடயத்தை நான் எவ்வாறு செய்வது, இல்லை இந்த விடயத்தை விடுவது சம்பந்தமாக எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று அந்த மனிதனிடத்திலே ஒரு முஸ்லிம் இடத்திலே இன்னும் ஒரு முஸ்லிம் கேட்கிறார் என்றால் கட்டாயமாக அவர் அவருக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது விடயமாக சொல்லுகிறார்கள், இதா அத்தஸ ஃபஹமிதல்லாஹ ஃபஸம்மித்ஹு. ஒரு மனிதன் தும்மி அந்த மனிதன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டான் என்றால் ஃபஸம்மித்ஹு, அவருக்கு யர்ஹமுக்கல்லாஹ் என்று நீங்கள் அவருக்கு பதிலளியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, தும்மல் என்று சொல்லுகின்ற போது அது உலமாக்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், நிஅமத்தும் மின் நிஅமத்தில்லா, அது அல்லாஹுவிடத்திலிருந்து வருகின்ற ஒரு நிஅமத் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் தும்முகின்ற போது அவனுடைய நாசிலே இருக்கின்ற நீராவிகள் எல்லாம் வெளியேறுகின்றது. அந்த சந்தர்ப்பத்திலே அந்த மனிதன் ஒரு ராகத்தை அந்த மனிதன் அடைந்து கொள்கிறான். எனவே அந்த ராகத்தை அந்த மனிதன் பெற்றுக்கொள்வதன் காரணமாக அல்லாஹ் மீது அந்த ராகத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தந்ததற்காக அல்லாஹுவை அவன் புகழ வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த மனிதன் தும்மி, ஒரு முஸ்லிம் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டான் என்றால் அதை கேட்டுக்கிருக்கிற, அதை செவிமடுக்கின்ற அடுத்த மனிதன் யர்ஹமுக்கல்லாஹ் என்று அவருக்கு பதிலளிக்க வேண்டும் என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மார்க்கமாக்கி தந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை தொடர்ந்து அந்த மனிதன், தும்மிய மனிதன், அவருக்காக வேண்டி துஆ செய்த யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்தை செய்ய வேண்டும், ரஹ்மத் அளிக்கட்டும் என்று துஆ செய்த அந்த மனிதருக்கு அந்த மனிதன், தும்மிய மனிதர் சொல்ல வேண்டும், யஹ்தீக்குமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தந்து உங்களுடைய விடயங்களிலே சீரான தன்மையை தரட்டும் என்று அவருக்கு துஆ செய்ய வேண்டும் என்ற விடயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கமாக்கி தந்திருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தொடர்ந்து ஐந்தாவது விடயமாக ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே ஐந்தாவது கடமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற போது, இதா மரிலா, அந்த மனிதன் ஒரு முஸ்லிம் நோய்வாய்ப்பட்டு விட்டால் ஃபஉதுஹு, அந்த மனிதனை சென்று நோய் விசாரியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் என்றால், ஒரு முஸ்லிம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் என்றால் அந்த முஸ்லிமை நாம் சென்று நோய் விசாரிப்பது என்பது மார்க்கமாக ஆக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு முஸ்லிமை சென்று நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற ஒரு முஸ்லிமை சென்று நோய் விசாரிக்கிறோம் என்றால் அதுவும் நமக்கு நன்மையை இட்டுத் தரக்கூடிய விடயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மாமின் முஸ்லிமின், ஒரு முஸ்லிம் யஊது முஸ்லிமன் கதுவத்தன், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமை நோய் விசாரிக்க பகல் வேளையிலே செல்லுகிறார் என்றால், பகல் வேளையிலே ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமை நோய் விசாரிக்க சென்று திரும்பி வருகிறார் என்றால் அந்த முஸ்லிமின் மீது சபூன அல்ப மலக், 70,000 மலக்குகள் அவன் மாலையை அடைகின்ற வரைக்கும் செலவாத்து சொல்லுகிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஃபஇன் ஆதஹு, அவன் இரவு நேரத்திலே, ஒரு மனிதன் இரவு நேரத்திலே ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க சென்று திரும்பி வருகிறான் என்றால் அவன் காலையை அடைகின்ற வரைக்கும் 70,000 மலக்குகள் அந்த மனிதனின் மீது சலவாத்து சொல்லுகிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் விசாரிக்க செல்ல வேண்டும் என்ற விடயத்தை மார்க்கமாக்கி தந்திருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அது மிகவும் ஒரு பெரிய நன்மையை நமக்கு இட்டு தரக்கூடிய, ஒரு சிறப்பை நமக்கு கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அம்சமாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஆறாவது விடயமாக, இறுதியான ஒரு விடயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா மாத்த ஃபத்தபிஉஹு, ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்றால் அந்த மனிதனுடைய ஜனாசாவை நீங்கள் பின்தொடர்ந்து செல்லுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதனுடைய ஜனாசாவை நாம் பின்தொடர்ந்து சென்று அதை அடக்கம் செய்து தொழுது அதை அடக்கம் செய்வது என்பது ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவிலே கலந்து கொள்கிறார் என்றால் அது பெரிய ஒரு நன்மையை நமக்கு இட்டுத்தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் ஸல்லா அலா ஜனாசத்தின் ஃபலஹு கீராத், யார் ஒருவர் ஒரு மனிதனுடைய ஜனாசாவு தொழுகையிலே கலந்து கொள்கிறாரோ அவருக்கு கீராத்துடைய நன்மை, ஒரு கீராத் நன்மை கிடைக்கிறது என்று. ஒமன் ஷஹித தஃப்னஹா, யார் தொழுது அந்த ஜனாசாவை அடக்கம் செய்கின்ற வரைக்கும் கலந்து கொள்கின்றாரோ அவருக்கு ஃபலஹு கீராத்தான், அவருக்கு 2 கீராத்துடைய நன்மைகள் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். அல் கீராத்து மிஸ்லு உஹத், ஒரு கீராத் என்பது உஹது மலைத்தொடர் அளவுக்கு நன்மையை இட்டு தரக்கூடியது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு அதிகமான நன்மையை நமக்கு கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு விடயம்தான் ஜனாசாவுக்காக வேண்டி தொழுது அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அதை அடக்கம் செய்வது என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய இவ்வாறான கடமைகளை நாம் கடைபிடிக்கிறதனூடாக நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்ற விடயத்தை கடைபிடிக்கின்ற அதே சமயத்திலே நமக்கு நிறைய அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கிறது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா நம் அனைவரையும் இவ்வாறான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கி அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.